வணக்கம். செய்திகள் வாசிப்பது நித்யா. ஆபரண தங்கத்தின் இன்றைய விலை நிலவரம். சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு ரூபாய் 360 குறைந்து ரூபாய் 57,720க்கு விற்பனை செய்யப்படுகின்றது. ஒரு கிராம் ரூபாய் 7,215க்கும் விற்பனை செய்யப்படுகின்றது. இன்றைய விளையாட்டுச் செய்திகள். ஐந்தாவது டெஸ்ட் போட்டியின் முதல் இன்னிங்ஸில் 181 ரன்களுக்கு ஆஸ்திரேலிய அணி ஆல் அவுட் ஆனது. இந்திய அணியில் முகமது சிராஜ், பிரசித் கிருஷ்ணா தலா 3 விக்கெட்டுகளை வீழ்த்தினர். 4 ரன்கள் முன்னிலையுடன் இரண்டாவது இன்னிங்ஸை துவங்கிய இந்திய அணி கேப்டன் பூம்ரா காயம் காரணமாக மருத்துவமனைக்கு அழைத்து செல்லப்பட்டுள்ளார். பொங்கல் திருநாள் கொண்டாடுவோரின் வசதிக்காக ஜனவரி 17ஆம் தேதி விடுமுறை அறிவித்த தமிழக அரசு. 14, 15, 16 பொங்கல் விடுமுறை, 18, 19 சனி ஞாயிறு விடுமுறை. இடைப்பட்ட 17ஆம் தேதியும் விடுமுறையாக அறிவிக்கப்பட்டதால் 6 நாட்கள் விடுமுறை கிடைக்கும். ஜனவரி 17க்கு பதிலாக ஜனவரி 25 சனிக்கிழமை பணி நாளாக அறிவிக்கப்பட்டுள்ளது. பெஞ்சல் புயலை இயற்கை பேரிடராக அறிவித்தது அரசு. பெஞ்சல் புயலை தீவிரமான இயற்கை பேரிடராக அறிவித்து அரசிதழில் வெளியிட்டது தமிழக அரசு. அறிவிப்பு மூலம் பேரிடர் நிதியுடன் மற்ற நிதிகளையும் சீரமைப்பு பணிக்கு பயன்படுத்த முடியும். வங்கக்கடலில் உருவான பெஞ்சல் புயல் நவம்பர் 30 கரையை கடந்து பல்வேறு சேதங்களை ஏற்படுத்தியது என்பது குறிப்பிடத்தக்கது. உப்பூர் கோட்டையூர் சாலை திருவாடனையில் உயர்மட்ட பாலம் அமைக்க ரூபாய் 19.47 கோடி நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. விருதுநகரில் முதுகளத்தூர் வீர சோழன் சாலையில் உயர்மட்ட பாலம் அமைக்க ரூபாய் 10.64 கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது என்று மத்திய அமைச்சர் நிதின் கட்கரி தெரிவித்துள்ளார். விருதுநகர் மாவட்டம் கோட்டையூர் பட்டாசு ஆலை விபத்தில் உயிரிழந்த 6 தொழிலாளர்கள் குடும்பத்துக்கு நிதி உதவி முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அறிவிப்பு. இறந்த தொழிலாளர்கள் குடும்பத்துக்கு தலா ரூபாய் 4 லட்சம் வழங்கப்படும் என்று முதல்வர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். பட்டாசு ஆலை வெடி விபத்தில் உயிரிழந்த 6 பேரின் குடும்பத்தினருக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துள்ளார். விபத்தில் காயமடைந்து சிகிச்சை பெற்று வருபவருக்கு ரூபாய் 1 லட்சம் வழங்க முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார். ஐந்தாவது டெஸ்ட் போட்டியின் இரண்டாம் நாள் ஆட்ட நேர முடிவில் இரண்டாவது இன்னிங்ஸில் 6 விக்கெட் இழப்பிற்கு 141 ரன்கள் எடுத்துள்ளது இந்திய அணி. விக்கிரவாண்டியில் குழந்தை உயிரிழந்த வழக்கில் 3 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். விக்கிரவாண்டியில் பள்ளி கழிவுநீர் தொட்டியில் LKG குழந்தை தவறி விழுந்து உயிரிழந்த வழக்கில் பள்ளி தாளாளர் உட்பட 3 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். செயின்ட் மேரிஸ் பள்ளி தாளாளர் சிஸ்டர் எமில்டா, முதல்வர் டோம்னிக் மேரி, வகுப்பு ஆசிரியர் ஏஞ்சல்ஸ் ஆகியோர் கைது செய்யப்பட்டு விழுப்புரம் மகளிர் காவல் நிலையத்தில் வைக்கப்பட்டுள்ளனர்.
சென்னையிலிருந்து டெல்லி, பெங்களூரு புறப்படும் விமானங்களின் சேவை ரத்து செய்யப்பட்டுள்ளன. டெல்லியில் நிலவும் கடும் பனிமூட்டம் காரணமாக விமான சேவையில் பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. டெல்லி, பெங்களூரு உட்பட சுமார் 15க்கும் மேற்பட்ட விமானங்கள் தாமதமாக சென்னை வந்தன. அந்தமான், விஜயவாடா, விசாகப்பட்டினம், ஹைதராபாத் உள்ளிட்ட விமானங்கள் வருகையில் தாமதம் ஏற்பட்டுள்ளது. விமானங்கள் திடீரென ரத்து செய்யப்பட்டதால் பயணிகள் கடும் அவதிக்கு உள்ளாக்கப்பட்டுள்ளனர். இந்தியாவில் 18 வயதுக்கு உட்பட்டவர்கள் சமூக வலைதள கணக்கு தொடங்க பெற்றோர் அனுமதி தேவை என மத்திய அரசு தெரிவித்துள்ளது. டிஜிட்டல் தரவு பாதுகாப்பு வரைவு விதிகளை வெளியிட்ட மத்திய அரசு. அருள்மிகு ஸ்ரீரங்கம் அரங்கநாத சுவாமி திருக்கோயில் வைகுந்த ஏகாதசி பெருவிழா பகல் 10 ஐந்தாம் திருநாள். நம்பெருமாள் மாந்துளிர் நிற பட்டு அணிந்து சௌரி கொண்டை அணிந்து அதில் கலிங்கத்துராய் நெற்றி சரம் சூரிய சூரிய வில்லை சாற்றி மகர கர்ண பத்திரம் ரத்தின அபய அஸ்தம் தொங்கல் பதக்கம் ரத்தின கடி அஸ்தம் இடது திருக்கை திருமார்பில் ஆபரணங்களுக்கே ஏற்றம் தரும் ஸ்ரீரங்க விமான பதக்கம் அடுக்கு பதக்கங்கள் நெல்லிக்காய் மாலை 18 பிடி 6 வட முத்துச்சரம் காசு மாலை அரை சலங்கை பின்புறம் புஜ கீர்த்தி அண்ட பேரண்ட பக்ஷி பதக்கம் காசு மாலையும் தலைத்து வரும் படி சாற்றி கையில் தாயத்து சுரங்கள் தங்க தண்டகைகள் திருவடியில் அணிந்து புறப்பாடு கண்டருளினார். சென்னை அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை வழக்கு தொடர்பாக சிறப்பு புலனாய்வு குழு தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றன. சார் ஒருவரிடம் ஞானசேகரன் பேசியதாக சிறப்பு புலனாய்வு குழுவிடம் மாணவி உறுதியாக கூறியதாக தகவல் வெளியாகி உள்ளன. யார் அந்த சார்? உண்மையை உடைத்த மாணவி, சிக்கும் முக்கிய குற்றவாளிகள்.